புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். சமுதாயத்தில் பெண்கள் வந்து இன்றைக்கி எவ்வளவுதான் முன்னேறினாலும் கூட படித்தவங்க படிக்காதவங்க அப்படின்ற எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாமல் ஆண்கள் விரிக்கக்கூடிய இந்த காதல் வலையில் வீழ்ந்து விடக்கூடிய இளம் பெண்களின் எண்ணிக்கை மட்டும் இன்னமும் குறையலை அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக தாம்பரத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் பிரமுகர் ஒருத்தர் பல பெண்களை ஏமாற்றி பல லட்சங்களை ஏமாற்றிய சம்பவத்தை பற்றியும், சாதிய வன்கொடுமையால் புல்லட் ஓட்டிய இளைஞரின் கைகள் வெட்டப்பட்டதாக எழுந்த பரபரப்பான சம்பவத்தையும், வேலியே பயிரமேஞ்ச கதையா ஐபிஎஸ் அதிகாரியே பாலியல் புகாரில் சிக்கி பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட பரபரப்பான சம்பவத்தை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
இளம் பெண்களை ஏமாற்றி பணம் பறித்த பாஜக நிர்வாகி கைது.
இளம் பெண்களை காதல் வலையில் வீழ்த்தி பணம் பறித்து வரக்கூடிய சம்பவங்கள்லாம் இன்னைக்கு நிறைய அதிகரிச்சுட்டே இருக்கக்கூடிய நிலைமையில சில சமயங்களில் அரசியல் பிரமுகர்களும் இந்த கட்சியோட நிழல்ல இருந்துக்கிட்டு பெண்களின் வாழ்க்கையை சீரழிச்சிட்டு வர்றாங்க அப்படிங்கிறது தொடர் கதையாயிட்டு இருக்கக்கூடிய நிலைமையில பாரதிய ஜனதா கட்சியில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட இளைஞரணியின் செயலாளராகவும் சட்டக்கல்லூரி மாணவருமாக இருக்கக்கூடிய சேலையூர் செம்பாக்கத்தைச் சேர்ந்த லியாஸ் தமிழரசன் அப்படின்றவர் பல பெண்களை காதலிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி மிரட்டி லட்சக்கணக்கில் பணம் பறித்து கைதாகி இருக்கக்கூடிய சம்பவத்தினுடைய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
தாம்பரம் அருகே திருமணம் செய்து கொள்வதாக இளம் பெண்களிடம் ஆசை வார்த்தைகளை கூறி உல்லாசம் அனுபவித்ததோடு தனிமையில் இருக்கும் வீடியோவை வைத்து மிரட்டி பணம் பறித்ததாக பிஜேபி இளைஞரணி செயலாளரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
கடந்த வாரத்தில் சேலையூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட காமராஜபுரம் அம்பேத்கர் தெருவில் வசித்து வரும் சுமார் இருபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க திருமணமாகாத பெண் ஒருவர் சேலையூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரில் சேலையூர் செம்பாக்கத்தை சேர்ந்த சட்டக்கல்லூரி மாணவர் லியாஸ் தமிழரசன் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் தனக்கு பழக்கமாகி தன்னை காதலித்து வந்ததாகவும், இது இருவருடைய பெற்றோருக்குமே தெரிந்த நிலையில் தன்னை முறைப்படி திருமணம் செய்து கொள்வதாக கூறி தன்னை அவரது வீட்டிற்கு அழைத்துச் சென்று ஆசை வார்த்தைகளை கூறி தன்னிடம் உல்லாசமாக இருந்ததாகவும், பின்னர் லியாஸ் தமிழரசன் தன்னை பல இடங்களுக்கும் அழைத்துச் சென்று பல முறை தன்னிடம் உல்லாசம் வைத்துக் கொண்டதாகவும், இப்படி கடந்த சில வருடங்களில் மட்டும் தன்னிடமிருந்து சிறுக சிறுக பணமாக சுமார் இருபது லட்சமும் நகையாக சுமார் இருபது சவரனும் பெற்றுக்கொண்டதாக கூறினார். இந்த நிலையில்தான் லியாஸ் தமிழரசனிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டபொழுது தன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று கூறியதோடு தனிமையில் இருந்த அந்தரங்க வீடியோக்களை காண்பித்து மிரட்டி வந்திருக்கிறார். இதற்கிடையில் லியாஸ் தமிழரசனை பற்றி பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் தெரிய வந்துள்ளன.
தனியார் சட்டக்கல்லூரியில் படித்து வரக்கூடிய தமிழரசன் செங்கல்பட்டு வடக்கு பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணியின் செயலாளராகவும் இருந்து வந்த இந்த தமிழரசன் அப்படின்றவர் காதலிச்சு வந்ததா, அதாவது அவர் காதலித்ததாக சொல்லப்படக்கூடிய பெண்கள்கிட்ட இருந்து பல லட்சங்கள் பணமாகவும் நகைகளையும் வாங்கியிருக்கக்கூடிய நிலைமையில திருமண பேச்சை எடுத்தப்பதான் அவங்க கிட்ட அந்தரங்க வீடியோக்களை எல்லாம் காமிச்சு மிரட்டியிருக்கார். இந்த நிலைமையில தான் அவர் பல பெண்களை ஏமாத்தினார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்கலாம்.
லியாஸ் தமிழரசனிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கேட்டபொழுது தன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று கூறியதோடு தனிமையில் இருந்த அந்தரங்க வீடியோக்களை காண்பித்து மிரட்டி வந்திருக்கிறார். இதற்கிடையில் லியாஸ் தமிழரசனை பற்றி பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் தெரிய வந்துள்ளன. அதில் தமிழரசன் தன்னை போல் சுமார் ஐந்து முதல் ஆறு பெண்களை காதலித்து திருமணம் செய்து கொள்வதாக கூறி பழகி வந்ததோடு அவர்களிடமிருந்தும் பணம் மற்றும் நகைகளை பெற்றுக்கொண்டு அவர்களையும் ஏமாற்றியிருப்பது தெரிய வந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்தே அதிர்ச்சியடைந்த இளம்பெண் தன்னோடு சேர்த்து பல பெண்களின் வாழ்க்கையை சீரழித்த லியாஸ் தமிழரசன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கொடுத்த புகாரின் அடிப்படையில் சேலையூர் அனைத்து மகளிர் போலீசார் இருநூற்று தொன்னூற்று நான்கு பி, முன்னூற்று எழுபத்தி ஆறு, நானூற்றி ஆறு, நானூற்றி பதினேழு, நானூற்றி இருபது, ஐபிசி ஒன்று ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து லியாஸ் தமிழரசனை கைது செய்தனர். பின்னர் தமிழரசனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து லேப்டாப் மற்றும் செல்போன் ஆகியவற்றை கைப்பற்றி அவற்றை ஆய்வு செய்ததில் பல பெண்களின் ஆபாச வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் தமிழரசன் மீது ஆந்திராவை சேர்ந்த இளம்பெண் ஒருவரும் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி ஐந்து லட்சம் ரூபாய் வரை பணத்தை பறித்ததாக கொடுத்த புகார் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து போலீசார் தமிழரசனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ள நிலையில் தமிழரசனால் மேலும் எத்தனை பெண்கள் ஏமாற்றப்பட்டுள்ளனர் என்பது குறித்து பாஜக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட இளைஞரணி செயலாளரை கைது செய்து விசாரித்து வரும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஒரு பையன் நம்ம கிட்ட அட்வான்டேஜ் எடுக்கிறான்னு தெரிஞ்சிச்சுனாவே நம்ம அந்த பையன் கிட்ட இருந்து எப்படி விலகுறது? துஷ்டனை கண்டா தூர விலகு அப்படின்னுவாங்க. ஒரு விஷயம் தப்பு அப்படின்னு தெரிஞ்சா அதை வெளியே வந்துருங்க. அதை பேரண்ட்ஸ்ட ஓப்பனா சொல்ல பயப்படாதீங்க. பேரண்ட் எதுவும் சொல்ல மாட்டாங்க. முத அவங்க கேட்பாங்க, அது ஓகேவா, அது சரியா, அது தப்பா அப்படின்றத பார்ப்பாங்க. உங்களை எந்த ஒரு விதத்துலயும் குறை சொல்ல மாட்டீங்க. ஏன்னா நீங்க உங்க பேரண்ட் கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லி மேனர்ல இருக்கும்போது உங்க பேரண்ட்டும் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லி மேனரா இருப்பாங்க. அதே மாதிரி பேரண்ட் ஸ்டூடெண்ட் கேட்ட உடனே பைசாவெல்லாம் எடுத்து கொடுத்துருக்காதீங்க. எதுக்கு கேட்குறாங்க, காலேஜ்ல என்ன இது இருக்கு, அதுவும் படிக்கிற வயசுல எதுக்கு வந்து இங்க பத்தாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ் இருந்தாலும் அதை தான் நம்ம கட்டிடுறோம்ல, அது போக என்ன செலவு உங்களுக்கு இருக்கு அப்படின்றத விசாரிங்க. ஏன் அப்படின்னா ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றுக்கிறது அதை வளர்க்குறது இந்த சமூகத்துல மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஸோ அந்த மாதிரி நேரத்துல உங்க குழந்தை என்ன பண்ணுது, எதுக்காக செலவு பண்ணுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறதுல தப்பே இல்லை. அது மட்டும் இல்லாம ஒரு பையனை மட்டும் நம்ம ரூல்ஸ் பண்ணாம ஒரு பொண்ணுகிட்டயும் நீ இதை தான் பண்ணக்கூடாதுமா, ஒரு பையன் தப்பா நடந்துக்கிறான்னு தெரியுதா, உடனே வாய்ஸை ரைஸ் அவுட் பண்ணு, அதுல தப்பு கிடையாது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்லி மேனர்ல முதல் சொல்லு. அந்த பையன் கேட்கலையா, அடுத்து என்ன ப்ரொசீஜரோ அதுக்கு மூவ் பண்ணு. யாருக்கிட்டையும் பயந்துகிட்டு ஐயோ அவங்க இதை நினைப்பாங்க, ஐயோ அவங்க அப்படி நினைப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துல மட்டும் இருக்காம ரொம்ப போல்டா உனக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்றதுக்கு நீ ரெடியா இருக்க அப்படின்னா இந்த சொசைட்டியும் உனக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணும்.
பொதுவாகவே எல்லா விஷயங்களையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய இன்றைய தலைமுறை இளம் பெண்கள் தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறதுல மட்டும் எப்படி இப்படி கோட்டை விடுறாங்க அப்படிங்கிறது மட்டும் தான் புரியல. அதே மாதிரி காதலிக்கக்கூடிய பிள்ளைகளின் பெற்றோர்களும் இன்னைக்கு காலம் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நம்ம விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போக்கிலே விட்டுறதுனால இது போன்ற நிலைக்கு ஆளாயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது போன்ற தவறான ஆட்கள்கிட்ட சிக்கக்கூடிய பெண்கள் இவங்களை மாதிரி தைரியமாக வெளியே வந்தாதான் நல்லவங்க வேடத்தில் நடமாடி கொண்டிருக்கக்கூடிய பல பேரின் முகத்திரைகள் கிழிக்கப்படும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.